ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குட்டி தங்கத்துக்கு வந்து ஒரு முக்கியமான ஒன்று வந்து வாங்குறதுக்கு போகிறோம். இது வந்து ரொம்ப நாள் டிலே ஆகிட்டே இருந்துச்சு. நீங்கள் வாங்க, நாங்கள் போகிறோம், அவங்க வாங்க இவங்க வாங்கன்னு சொல்லிட்டு இருந்துட்டு கடைசியில் நானே போய் வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. ஏமா நானே எங்கள் அம்மா வந்து போகலான்ட்டு இருந்தா ரொம்ப வீட்டில் வேலை உங்களுக்கே தெரியும். இன்னுமே வேலை முடியவே இல்லை, இன்னும் அதிகமாக வேலை இருக்குது. அதனால அவங்க வர முடியல. அதனால் நான் மட்டும் போயிட்டேன். நானும் சக்தி சுகாஸ் குட்டி மூணு பேரும் வந்து கிளம்பிட்டோம். போயிட்டு என்ன வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி வீடியோ அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். உங்களுக்கு யாராவது கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள், இதுக்காகத்தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லி.
போதும். தள்ளி விட்டீங்களா?
கிளார் அடிக்குது தெரியுதா?
அவ்வளோதான்.
தாமரை விதை.
அங்க உட்கார
இங்க எங்கிட்ட வா, அப்பதான் தாமரை விதை தாமரை செடி வாங்க. வா, இங்க வந்து பாரு, இல்லைன்னா வந்து இங்க வா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கடைக்கு வந்தாச்சு தங்கக்குட்டிக்கு வந்து வாங்குறதுக்கு. இங்கே வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால என்னை மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம வீட்டுக்கு போயிட்டு என்ன வாங்க வந்தோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. நம்ம வந்து செல்லக்குட்டிக்கு என்ன வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேம் புக்கு தான் வந்து வாங்கினேன். இது ரொம்ப நாளாக வாங்கலாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே தள்ளி தள்ளி போயிடுச்சு. இன்றைக்கி ஏதோ ஃபைனலாக வாங்கியாச்சு. இதை வந்து நம்ம பத்திரமா கொண்டு போய் ஒப்படைச்சிடலாம். பரவாயில்ல, காயத்ரி மேடம் வந்து இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்துட்டாங்க. நான்லாம் வந்து குழந்தை பிறந்தவங்க சீக்கிரம் வாங்கிட்டு வாங்க வாங்கிட்டு வாங்கன்னு ஒரு ஆர்வ கோளாறு மாதிரி கத்திக்கிட்டே கிடப்பேன். அவங்க பரவாயில்ல, அமைதியாக இருந்துட்டாங்க. நாங்கள் வந்து எப்பவுமே இந்த மாதிரி நட்சத்திர பெயர்கள் தான் வந்து குழந்தைங்களுக்கு வந்து வச்சோம். நிறைய பேர் வந்து அவங்க அப்பா அம்மா பேர் ஜாயின் பண்ணியோ இல்லை அவங்க மு முன்னோர்கள் பெயர்களோ இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச பெயர்கள் வந்து வைப்பாங்க. ஒரு சிலர் தான் வந்து இந்த மாதிரி புக் அடித்து நட்சத்திர பெயர்கள் வந்து வைப்பாங்க. இது வந்து பிரம்மி தென்கணித முறை அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந் அதாவது நட்சத்திர பெயர்களில் வந்து நேம் வந்து குறைவாக தான் இருந்துச்சு. ஆனால் பிரம்மி தென்கணித புக்கில் வந்து கொஞ்சம் அதிகமாக பெயர் இருந்துச்சு. இது வச்சா இன்னும் கொஞ்சம் சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா, இது வந்து நானூறுரூவா. கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தாலும் இதில் வந்து பேர் பார்த்தீங்கன்னா வந்த பேரே திரும்பி திரும்பி வருது. பரவாயில்ல, ஆனால் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. இதில் பிடிச்ச நேமை வந்து நம்ம செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம், ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வேறு வந்து கூகுளில் சர்ச் பண்ணியோ அந்த மாதிரிலாம் வேண்டாம், இந்த இதுலேயே வைங்க, இதுதான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. ஃபைனலாக நம்ம வந்து புக்கு நம்ம கைக்கு வந்துருச்சு. குட்டித்தாங்கத்துக்கு கொண்டு போய் பத்திரமா ஒப்படைச்சிடலாம். அவங்க வந்து உங்களுக்கு எல்லா அப்டேட் வந்து கொடுப்பாங்க, எந்த மாதிரி என்ன ஏதுங்கிற டீட்டெயில் வந்து சொல்லுவாங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதைத்தான் நான் வந்து வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், குட்டி தங்கத்துக்கு வாங்க போகிறேன் வாங்க போகிறேன்னு. நம்ம கைக்கு கிடச்சிருச்சு. நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். நீ நேரில் கொண்டு போய் நம்ம வந்து கொடுத்துடலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யார் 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 இந்த மாதிரி புக்கு அடித்து நட்சத்திர பேர் வந்து வச்சுருக்கீங்க, இல்லை யார் யார் வந்து இப்படியெல்லாம் பார்த்ததில்ல, நாங்கள் வந்து கூகுளேயே சர்ச் பண்ணி வச்சுக்குவோம், எங்களுக்கு பிடிச்ச நேம் வைப்போம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். யார் யார் வந்து ஃபஸ்ட்டு கெஸ் பண்ணீங்க இதுதான் அப்படின்னு சொல்லி அப்படின்னு கரெக்டாக யார் நினச்சிங்களோ அவங்க வந்து கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். Okay, bye.